Twenty first of September twenty twenty four, Saturday, eleven A M. எனக்கு தெரியல நான் ஏன் இப்படி, ஒய் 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 என்னால் கன்சிஸ்டண்ட்டாக எந்த வேலையுமே செய்ய முடியல for a long period of time. எனக்கு என்ன செய்யணுமோ அது தெரியும், பட் தெரிஞ்சும் என்னால் அதை ஏன் செய்ய முடியல? ஏன் என் பிரெயின் டே டைம்லலாம் லேசியாக இருக்குது? நான் ஏன் லேசியாக இருக்கேன்? ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வேலையை பண்ணுற மாதிரி இருக்குது. என்னால் ஏன் நைட்டு சீக்கிரமாக தூங்க முடியல? படுத்தோடனே படுத்தோடனே தூங்கணும்ல, அவ்வளவு தாட்ஸ், எதுவுமே தேவையில்லாத தாட்ஸ். பட் நான் இது இதை மட்டும் தான் திங்க் பண்ணணும். ஓகே, பாசிட்டிவாக இந்த அஃபர்மேஷன் அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, அதை மட்டும்தான் நான் திங்க் பண்ணணும். நான் எது நடக்கணும்னு ஆசைப்பட்றேனோ அது நடக்கிற மாதிரி திங்க் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பேன். But no, I can't. ஒரே நெகட்டிவாக அண்ட் அன்வான்டாக, இது எதுக்குடா இதை திங்க் பண்ணுற, நடக்கு இதோ எனக்கு தெரியல இது ஏன் அப்படி நான் திங்க் பண்ணிட்டு ரொம்ப I am struggling to fall asleep. Phone இல்லாமல் என்னால் இருக்க முடியல. ஒரு ஒரு தேர்ட்டி மினிட்ஸு மேக்ஸிமம் தான். இப்போ நான் ஃபோனை வச்சுட்டு வெளியே இப்போ ரெண்டு ஸ்ட்ரீட் தள்ளி இருக்கிற கடைக்கு கூட என்னால் போயிட்டு வர முடியாது. ஏன்னா ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த மாதிரி ஐயோ இவங்க யாருன்னா கால் பண்ணிட்டாங்கன்னா, ஐயோ இவங்க அர்ஜென்ட்டுக்கு கால் பண்ணிட்டு நம்ம எடுக்கலைன்னா, லைக் நம்ம லைஃப்லேயும் ஒரு சில பேர் இருப்பாங்கள்ல, நமக்காக அவங்க இருக்காங்க, நம்மளும் அவங்களுக்காக இருக்கணும். அண்ட் அது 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 இருக்கணும். பட் ஆனால் இப்போ நான் இங்கேருந்து அங்கே போகும்போது ஃபோன் கையில் இருந்துச்சுன்னா ஒரே இன்ஸ்டாகிராம், யூடியூப், ஃபோன் இது கேட்குறது, பாட்டு கேட்குறது. என்னால் இப்போ சரி ஃபோனு எல்லாத்தையும் அன்இன்ஸ்டால் பண்ணுவோன்னு எடுத்தால் டேபு பார்க்க ஆரம்பிச்சிடுறேன். டேபு சரி ரெண்டு எடுக்கணும்னா லேப்டாப்பில் பார்க்குறேன் யூடியூப்பை. தெரியல ஏன் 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 why I am addicted to screens, why I am addicted to cheap dopamines.
எனக்கு தெரியும், லைக் இப்போ எனக்கு ஏன் ஏன் நான் டக்குன்னு டெம்ப்ரரி ப்ளஷருக்கு ஈஸியாக ஃபால் ஆயிடுறேன். எனக்கு தெரியும் நான் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கில் இருக்கேன்ட்டு. ஒரு டென் ஹவர்ஸ் கிட்ட நான் ஃபாலோ பண்ணிட்டேன். இன்னும் சிக்ஸ் ஹவர்ஸ் ஃபாலோ பண்ணியிருந்தா முடிஞ்சிருக்கும் அந்த டேக்கு. பசி okay, but I have to control that இல்லை. பசி சாப்பிட்டேன், முடிஞ்சிச்சு, குவிட் பண்ணிட்டேன். அதே மாதிரி தான் எங்கன்னா இப்போ வெளியே போனால் சடனாக ஒரு டிசிஷன் எடுக்கிறேன். ஓகே, இது என் plan first of all sometimes எனக்கு பிளானே இல்லாமல் போவேன். ரெண்டாவது பிளானே இல்லாமல் போகிறதுனால தான் எது தேவையில்லாத ஒரு டிசிஷனோ அதை எடுத்துட்டு வேஸ்ட் பண்ணிடுவேன். இப்போ சிம்பிளாக சொல்கிறேன், நேற்று ஹோட்டல் போனேன், எக் தோசை சாப்பிட்லான்ட்டு தான் நான் போனேன். பட் டக்குன்னு ஒரு சாப்பிட்டு சரி ஒரு பரோட்டா சாப்பிடுவோமே அப்படின்ட்டு சட்டன்னா அது அன்ஹெல்த்தி தானே அது. ஏன் சரி நீ ஃபஸ்ட்டு இன்னொன்று இன்னொரு வாட்டி நீ சாப்பிட்ணுன்னு நினச்சதே அன்பிளான்டு. பட் அந்த அன்பிளான்டாக இருந்தாலும் அதை நான் குட்டாக பண்ணியிருந்தேன்னா I would have be happy no. But parotta சாப்பிடுவோமே. அதே மாதிரி தான் சேம் எனக்கு வந்து க்ளூட்டன் சென்சிட்டிவிட்டி, சப்பாத்தி அந்த மாதிரி சாப்பிட்டா எனக்கு அலர்ஜி வருதுன்னு. ஆக்சுவலாக எனக்கு டென் இயர்ஸாக அலர்ஜி இருக்குது, ஸ்கின் இஷ்யூஸு. ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டேன் நான், க்ளூட்டன் சாப்பிட்டா இந்த மாதிரி வருதுன்ட்டு. பட் சப்பாத்தி சாப்பிட்டேன் ஹோட்டலுக்கு போயிட்டு. அது மட்டும் இல்லாமல் ஒரு எக் ரைஸும் வாங்கிட்டேன். ஆக்சுவலாக காசு கூட இல்லை என்கிட்ட, இருக்கிற காசை இந்த மாதிரி தேவையில்லாததுக்கு செலவு பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த டேப் எதுக்கு வாங்கினேன், எதுக்கு அப்படியே வாங்கும் போது ஓகே ப்ரொடக்டிவாக இருக்கிறோம், டாக்குமெண்ட் பண்ணுறோம், ஜேர்னல் பண்ணுறோம் அப்படி இப்படின்னு சொல்லி தான் டேப் வாங்கினேன். பட் இது வரைக்கும் அதெல்லாம் பண்ணதே இல்லை, யூடியூப்பு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஃபோன் எதுக்கு வாங்கினேன், ஓகே கேமரா நல்லா எடுக்கிறோம், இது எப்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூலேயே ஒரு கான்டென்ட் க்ரியேட்டர் ஆகிறோம், யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறோம், கண்டிப்பாக நம்ம வாங்கி பண்ணுவோம் அப்படின்ட்டு, இந்த ஃபோன் இருந்தால் தான் பண்ணுவோம், ஃபோன் இருந்தால் குவாலிட்டி நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு ஃபோனை வாங்கினேன், பண்ணல. Very very inconsistent I am. எல்லாமே எல்லாமே நான் ஒன்று பண்ணணும்னு நினச்சிட்டு வாங்குறேன், பட் நான் அதை பண்ண மாட்டேன். ஏன் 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 ஏன்? டயட் டயட்டும் அப்படி தான். லைக் திடீர்னு ஷாப்பிங் போவேன், ப்ரோட்டீன் மூங் டாலு, நான் ஒரு வெஜிடேரியன், மூங் டாலு அதெல்லாம் வாங்கிட்டு வருவேன். But one day two day follow பண்ண மாட்டேன். அண்ட் அந்த ஒன் டே டூ டேலேயும் என்னோடய ப்ரோட்டீன் ரெக்குயர்மெண்ட்ஸை நான் எடுக்க மாட்டேன். ஏன் ஏன்? ஜிம் ஃபீஸ் கட்டினேன் எத்தனையோ வாட்டி, லாஸ்ட் ஃபோர் இயர்ஸ்லேயே ஒன் டூ த்ரீ கிட்டத்தட்ட three to four times fees கட்டிட்டு ஒன் மந்த் கூட போகாமல் குவிட் பண்ணியிருக்கேன். ஏன் எனக்கு பட் எனக்கு I want to be healthy, I want to be fit, but அதுக்கான எஃபர்ட் ஸ்டார்ட் பண்ணுறேன். பட் ஒய் என்னால் அதை சஸ்டெயின் பண்ண முடியல தெரியல. ஒருவேளை இன்டர்னலாக பிரெயினில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா எனக்கு? நான் ஏன் ஓவர் திங்கிங் பண்ணுறேன்? நான் ஏன் நெகட்டிவாக திங்க் பண்ணுறேன்? என்னால் ஏன் கான்ஃபிடெண்ட்டாக ஒரு ஒரு நான் ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். ஒரு மீட்டிங், ஒரு ஸ்க்ரம் அப்டேட்டு கூட நான் டூ இயர்ஸ் ஆயிடுச்சு நான் ஐடி ஜாயின் பண்ணி. நான் ஒன்றும் என் கூட ஜாயின் பண்ண எல்லோரும் ப்ரொமோஷன் வாங்கிட்டாங்க என் கம்பெனியில். எனக்கு எனக்கு நான் ப்ரொமோஷன் அவங்க கொடுக்கலன்னு நான் அவங்கள சொல்ல மாட்டேன். நான் ஃபஸ்ட்டு ரெடி, நானே ரெடியாக இல்லை அந்த ப்ரொமோஷனுக்கு தேவையான ஒரு குவாலிட்டிஸ். நான் ஒரு டெஸ்டரு, டெவலப்மெண்ட் கற்றுக்கிட்டா என்ன, நான் ஏன் கற்றுக்க மாட்டேன்? நான் டெஸ்டிங்க்கு வரத்துக்கு முன்னாடியே எனக்கு டெஸ்டிங்னா என்ன எளவுனே எனக்கு தெரியாது. பட் ஏதோ ஒரு டூ இயர்ஸாக பண்ணிட்டேன், நல்லா தான் பண்ணுறேன். ஆனால் why why I am not putting efforts to become a developer? But I know I I should be a developer and I want to be a developer, but why I can't? தெரியல. சேம் அதே மாதிரி தான் இப்போது இப்போது வேலை கூட என்னால் உட்காந்து ஃபோக்கஸ்டாக பார்க்க முடியல. ஒரு என்னால் தெரியல, என்னால் ஒரு ஏதோ பண்ணணுன்ற பண்ணுறேன், வர பைசாவை சேவ் சேவிங்கே இல்லை. பட் எனக்கு இப்படிலாம் இருக்கக்கூடாது. ஆனால் நான் இது இது எல்லாமே நான் ஒரு ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸாக ரேண்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். என்ன நானே புலம்பிட்டு தான் இருக்கேன் எனக்கு நானே. பட் சேஞ்சஸே வர மாட்டேங்குதே, ஏன்னு தெரியல எனக்கு. லைட்டு போடக்கூட மறந்து லைட்டு போடக்கூட மறந்து பேசிக்கிட்டு இருக்கேன். என் எல்லாமே நெகட்டிவ் திங்கிங்காக இருக்குது. என்ன நான் கான்ஃபிடெண்ட்டாக ப்ரெசென்ட் பண்ணிக்க மாட்டேன், கன்சிஸ்டண்ட்டாக இருக்க மாட்டேன். ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணால் லேட்டாக தூங்க, எப்போ பார்த்தாலும் phone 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 phone, Instagram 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 Instagram, YouTube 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 YouTube, reels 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 reels, shorts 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 shorts. முக்கியமான வீடியோலாம் தம்ப்நெயிலில் பார்த்தோன்னே ஓகே இது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் லைஃபுக்கு அப்படின்னு இது பண்ணி வாட்ச் லேட்டர் கொடுக்குறான்னா இன்னி வரைக்கும் ஒரு வாட்டி கூட அந்த வாட்ச் லேட்டரில் இருக்கிற வீடியோவை நான் பார்த்தது கிடையாது. டவுன்லோட் பண்ணி வச்சுப்பேன், பார்த்தது கிடையாது. அப்படியே இன்ஸ்டன்ட்டாக டோபமைன் ஹிட்டுக்காண்டி நான் ஸ்க்ரால் பண்ணிகிட்டு இருக்கேன். சரி யூடியூப் இன்ஸ்டா இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணாலும் என் மைண்டில் இல்லை இல்லை உனக்கு யூஸ்ஃபுல்லாக நீ உனக்கு தேவையானதை நீ மிஸ் பண்ணுருவ, ஸோ அது இல்லாமல் நீ இருக்கக்கூடாது, இந்த டைமில் மட்டும் யூஸ் பண்ணு அப்படின்னு அப்படின்னு ஒரு இதில் வந்துடுது, ஒரு தாட் வருது. அதுவே ஒரு கேவலமான தாட்டு. பட் அந்த தாட்டை கூட என்னால் எக்ஸிக்யூட் பண்ண முடியல.
பிடிச்சவங்களை ஹர்ட் பண்ணிக்கிட்டு இருப்பேன். பிடிச்சவங்கள்ட்ட நானாக ஒரு ஓவர் திங்கிங் பண்ணிக்கிட்டு ஓ இப்படி தான் அப்படி தான் அப்படின்னு அவங்கள ஈஸியாக ஹர்ட் பண்ணுருவேன். நிறையா எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் மற்றவங்கள்ட்ட. மற்றவங்கள்னா எல்லார்ட்டையும் இல்லை, என் கூட இருக்கிறவங்கள்ட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். என்னை நானே டீட்டேச் பண்ணிக்கிறேன் ம சில சம்டைம்ஸ் என் கூட பழகுனவங்கள்ட்ட இருந்து. நான் ஏன் இப்படி இருக்கேன் தெரியல. ஒரு மாதிரி தலை வலிக்குது. ட்ராவல் பண்ணால் ட்ராவல் பண்ணால் ஹெட்டேக்காக இருக்குது, பஸ்ஸில் போனால் ஹெட்டேக்காக இருக்குது, சன்னில் போனால் ஹெட்டேக்காக வருது. வாரத்துக்கு ஒரு நாள் ஆஃபீஸ் போயிட்டு வந்தாலும் பயங்கர ஹெட்டேக்காக இருக்குது. ஹெல்மெட் போட்டால் ஹெட்டேக்காக இருக்குது. யா யா இந்த சின் இப்போ எனக்கு எது தேவையோ அதை நான் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். பட் என்னால் முடியல. எனக்கு ஒரு மாதிரி கடுப்பாக இருக்குது. அதான் இந்த யூடியூப் சேனலில் போஸ்ட் பண்ணி வைக்க போகிறேன். எனக்கு ஆனால் ஒன்று மட்டும் என் மைண்டில் ரொம்ப டீப்பாக ரொம்ப ரொம்ப டீப்பாக ஒன்றே ஒன்று ஒரு தாட் இருக்குது, கண்டிப்பாக என் லைஃப் ஃப்யூச்சர்லேயும் இப்படி இருக்காது அப்படின்ட்டு. கண்டிப்பாக இப்படி இருக்காது, நம்ம நினச்ச மாதிரி நம்ம ஆவோம். ஃபிசிக்கலாக சரி, மென்டலாக சரி, எமோஷ்னலாக, ரிலேஷன்ஷிப் வைஸு, ஃபைனான்ஷியலாக எல்லாத்துலேயுமே நம்ம நினச்ச மாதிரி ஆகும். நம்ம நினச்சதை விட அன்எக்ஸ்பெக்டடாக நமக்கு நடக்கும் ஃப்யூச்சரில் அப்படின்ற ஒரு தாட் இருக்குது. அந்த ஒரு தாட்டு தான் எனக்கு ஒரு வில்லனாகவும் இருக்குது. ஏன்னா அதான் ஃப்யூச்சரில் நடக்கும்ல அப்படி ஏதோ சம் ஏதோ ரீசன்னால் நான் அந்த தாட்டை பட் டீப் இன்சைட் இப்போ கூட I believe கண்டிப்பாக நான் இப்படியே இருக்க மாட்டேன், கண்டிப்பாக நான் ஹெல்த்தியாக ஃபிட்டாகவும் ஆகிடுவேன். பட் எனக்கு இந்த ஓவர் திங்கிங், இந்த பிரெயின் ரிலேட்டட் திங்ஸ் எல்லாம் எப்படி எனக்கு ஸ்டாப் பண்ணணும்னு தெரியல. ஃப்யூச்சரில் ஆயிடுவேன்னு த்ரீ டு ஃபோர் ஃபைவ் இயர்ஸாக நான் திங்க் பண்ணிட்டு தான் இருக்கேன். அப்போ அப்போ திங்க் பண்ணவனுக்கு இதான் ஃப்யூச்சரு. இப்போவும் ரொம்ப வரி பண்ணிக்கிட்டு இருக்கான். பட் இதே மாதிரி ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு நான் இவன் ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு இருக்கிற ஆகாஷ் இதே மாதிரி வரி பண்ணிட்டு இருந்தானா அப்படி இருக்கக்கூடாது. I don't want that. So yeah தெரில, எதாவது பண்ணணும். எனக்கு இப்போ பிளான் பண்ணக்கூட எனக்கு ஹோப்பு ஸ்ட்ரென்த்து இல்லை. ஏன்னா பண்ணாலும் நான் ஃபாலோ பண்ண மாட்டேன்ட்டு நிறைய வாட்டி பிளான் பண்ணுறேன். அந்த இப்போ அந்த பிளான் பண்ணுறதையே ஒரு வேஸ்ட் ஆஃப் டைமா அப்படின்னு ஒரு யோசிக்கிறேன். டிப்ரெஷனில் இருக்கேனா நான் ஒரு வேளை தெரியலையே. ஓ தெரியல. பாசிட்டிவாக கூட என்னால் பேச முடியல இப்போதைக்கு. எனக்கு இப்படி இருக்க வேணாம்.
நீ எவ்வளோ நாளைக்கு இப்படியே இருக்காது, கடுப்பாக இருக்குது. But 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 நான் செல்ஃப் ஹார்ம்லாம் பண்ணிக்க மாட்டேன். தெரியல என்ன பண்ணலாம் சொல்லுங்கள், என்ன பண்ணலாம்? ஓகே லைக் பட் ஆனால் இப்போ நீங்கள் யாருன்னா சொன்னாலும் இதை பண்ணுப்பா அதை பண்ணுப்பான்னு சொன்னாலும் அதை நான் ஃபோர்ஸாக பண்ணுவேன்னு சரி, நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க உங்கள் டைமை கமெண்ட் பண்ணி உங்கள் டைம் உண்மையிலே சீரியஸாக நான் சொல்கிறேன். லைக் இப்போ நீங்கள் யாருனா பார்த்துட்டு உண்மையாலே ஃபீல் பண்ணி நீங்கள் சொல்வீங்க, இந்த மாதிரி வாக்கிங் பண்ணப்பா, ஏதாவது எது ஜிம் போய் the gym stay, அது அது எல்லாமே அது எல்லாமே சொல்லுவீங்க. நானும் அது எல்லாமே பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். இப்போ நீங்கள் அதை சொல்லியும் நான் வந்து கண்டிப்பாக லைக் போடுவேன், அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுவேன் thanks bro அப்படின்ட்டு. பட் அதை நான் பண்ணுவேன்னா நீங்கள் சொன்னதை எனக்கு பண்ணணும்னு ஆசை தான், பட் என்னால் முடியலையே, நான் கன்சிஸ்டண்ட்டாக இருக்க மாட்டேன்னு. என் என்னோட லவ்டு ஒன் எனக்கு அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்து அவங்க எனக்கு சொல்லியும் நான் பண்ண முடியல இது வரைக்கும். ஸோ நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க கமெண்ட்லாம் பண்ணி. இதை நீங்கள் பார்த்ததே ஒரு டைம் வேஸ்ட்டாக, சாரி. ஓ இது இது இப்போ நான் ஓவர் திங்கிங் பண்ணிகிட்டு இருக்கேன் நான் அப்போது லைக் ஓவர் திங்கிங் அப்படி இதுதான் ஓவர் திங்கிங்ல. சரி okay, but but okay but ஏன் போஸ்ட் பண்ணுறேன்னா அதான் சொன்னேனே, ஒரு ஹோப் இருக்குது, என்னைக்காவது ஒரு நாள் என் லைஃப் மாறும். என்ன மாதிரியே கண்டிப்பாக இப்போவே நிறைய பேர் இருக்காங்க இந்த வேர்ல்டில். முக்கியமாக இப்போ நான் தமிழ் கான்டென்ட் தான் போகிறனால தமிழ்நாட்டிலே நிறைய பேர் இந்த ஃபோனுக்கு அடிக்டடாக இருக்காங்க. இந்த ஃபோனுக்கு அடிக்டடாக இருக்கிறதுனால அவங்களோட அதர் ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் லைஃபு ஃபிசிக்கலாக, மென்டலாக, எமோஷ்னலாக, ஃபைனான்ஷியலாக, ரிலேஷன்ஷிப்பு எல்லாமே அடி வாங்கியிருக்கு. சேம் லைக் மீ, என்ன மாதிரியே. ஸோ இவங்களுக்கெல்லாம் ஒரு ஹோப் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக கொடுக்கணும். அண்ட் ஆப்வியஸாக வின் வின் சுச்சுவேஷனில் இப்போ நானும் அந்த நான் சொன்ன அஞ்சு ஃபேக்டர்லேயும் சூப்பராக எனக்கு நான் ஆசைப்பட்ட மாதிரி ஆனக்கப்புறம் இப்போ இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். என்ன மாதிரி அப்போ இருப்பாங்க ஒரு சில பேர், அவங்களுக்கும் ஒரு ஹோப் வேணும். ஓகே, நம்மளா நம்ம லைஃப்பும் மாறும், நம்மளும் நம்ம இப்படி இப்படி இருக்கக்கூட சில பேர் இப்படி இருக்கே நமக்கு அப்படின்ட்டு டைலாக ஆயிடுவாங்க, ஏன்னா சூசைட் பண்ணிப்பாங்க. எனக்கும் அப்படி தோணுச்சு. ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி தான் I lost my brother, own brother, blood கேன்சர்னால. வீட்டில் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, டேட் ஹெல்த் சரியில்லை, பாட்டி ஹெல்த் சரியில்லை, பயமாக இருக்குது, எங்கள் அம்மா என் கூட லாஸ்ட் வரைக்கும் வருவாங்களா அப்படின்ட்டு.
என் லவ்டு ஒன் கூட நான் லாஸ்ட் வரைக்கும் இருப்பேனான்னு ஒரு பயமாக இருக்குது. இந்த மாதிரி. அப்புறம் என் வேலையில் எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கல. லைக் ப்ரமோஷன் இல்லாமல் ஏர்னிங் வருது இப்போது, ஓகே ஓரளவு வருது. பட் என்னை வேலையை விட்டு தூக்கிடுவாங்களோன்ட்டு ஒரு பயமாக இருக்குது. இது எல்லாமே ஓவர் திங்கிங்கில் தான் வரும். ம் பட் இருந்தாலும் ஒரு வேலிடாக இருக்குல்ல அந்த ஓவர் திங்கிங் கூட, தூக்கிடுவாங்களோன்னு ஒரு பயமாக இருக்குது. யா எல்லாமே பயமாக இருக்குது. பட் பயமாக இருந்தால் எதையுமே பண்ண முடியாது, தெரியும் எனக்கு. பட் பயப்படுறேன். ஸோ நம்ம இன்ஸ்டாவில் பார்க்குற, யூடியூப்பில் பார்க்குற எல்லா லைஃப்பும் பாசிட்டிவாக காட்டுறாங்களா, அது எல்லாமே அப்போ பாசிட்டிவாக இருந்திருக்கும். பட் அவங்களோட பாஸ்ட்டில் இந்த மாதிரி ஒரு ஃபேஸ் அவங்க கோத்ரூ பண்ணியிருப்பாங்க. அதை தான் நானும் கோத்ரூ பண்ணுறேன். ஓகே, டைம் ஆயிடுச்சு. பத்து ச பத்து மினிட்ஸாக பேசின்னு இருக்கேன் ஏதோ. பட் ஓகே, உங்கள்கிட்ட பேசுறதுனால எனக்கு கொஞ்சம் யார் பார்ப்பாங்கன்னு கூட தெரில. பட் யார்கிட்டயோ யாரோ கேட்குறாங்க, இந்த இந்த ஃபோன் கேட்குதுன்னு ஒரு இதெல்லாம் நான் போய் என் லவ்டு வந்துட்டேன். நான் பாவம்ல அவங்க எவ்வளோ எவ்வளோ தான் அவங்கள்ட்டையும் நான் போய் புலம்பிகிட்டே இருப்பேன். அவங்க எவ்வளோ எனக்காக இருந்து அவங்களுக்காக நான் எதாவது ஒன்று பண்ணணும். லைக் இதுலேருந்து வெளியே வந்து பண்ணுறது தான் நான் பா அவங்கள்ட்ட எவ்வளோ புலம்புவேன் நான். அது வேணாம், எனக்கு இன்னொருத்தவங்க எனர்ஜியை ட்ரைன் ஆக்கணும். ஒரு வாட்டி ஆக்கல ரெண்டு நான் எதுக்கு ஆக்கிட்டே இருக்கணும், அதான். So okay okay so over thinking, depression, anxiety, stress, negative self talk, இது எல்லாமே இருக்குது. Plus being fat, bloating issue இதுவும் இருக்குது. ஐடிலே ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் பண்ண முடியல, கான்ஃபிடெண்ட்டாக இல்லை, டிஸ்ட்ராக்ஷன் நிறையாவே இருக்குது, சீப் டோபமைனுக்கு அடிக்டடாக இருக்கேன். Not early to bed, not early to rise, not being consistent, not being self disciplined, not having a enough மணின்னு கூட இல்லை, not having needed money, not having a job, sustainable job, and not having any passive income, not able to produce content in a way that others like. பண்ண தெரில. Am I a good son to my parents? அதுவுமே எனக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. Am I a good to my loved one? அதுவுமே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. Will my life change? Let's see. Will my life change? It has to change and it will.